வணக்கம். பெண் அன்பினை தரும் அன்னையாகவும், அறிவினை தருகின்ற நல்ல ஆசானாகவும், அரவணைப்பை தருகின்ற சகோதரியாகவும், அறிவுரை கூறும் நல்ல நட்பாகவும், இல்லறத்தை நல்ல முறையிலே நடாத்தும் இல்ல துணையாகவும் பெண்ணானவள் பல பரிமாணங்களை எடுக்கின்றாள். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் அனைத்து நாடுகளிலும் நினைவு கொள்ளப்படுகின்றது. இது வெறுமனே ஒரு கொண்டாட்டமாக நாங்கள் கொள்ளக்கூடாது. பல ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் வீதியில் இறங்கி பல புரட்சிகளை செய்து தங்கள் உரிமையினை வென்றெடுத்த நாள் தான் இந்த மார்ச் எட்டாம் தேதியாகும். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவிலே பஞ்சாலைகளில் வேலை செய்த பெண்கள் ஆண்களுக்கு சமமாக எங்களுக்கும் சம்பளங்கள் தாருங்கள் என்று சொல்லி வீதியிலே இறங்கி பாரிய புரட்சியை செய்கின்றார்கள். இந்த புரட்சி எல்லா இடமும் பரவுகின்றது, எல்லா நாடுகளுக்கும் பரவுகின்றது. உள்ளிருப்பு போராட்டங்கள் நடாத்தப்பட்டதாகவும் சில பெண்கள் கருகி இறந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதனையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க்கிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த நாள் தான் மார்ச் எட்டாம் தேதியாகும். அதனைத்தான் நாங்கள் இன்று சர்வதேச மகளிர் தினமாக நினைவு கொள்கின்றோம். இதனை நாங்கள் வெறுமனே ஒரு களியாட்டமாக ஒரு கொண்டாட்டமாக நினைத்து கொள்ளாமல் இது பெண்களால் தங்கள் உரிமையை வென்றெடுத்த நாள் என்பதனை நாங்கள் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. பெண்களின் எழுச்சியின்றி மாபெரும் சமூக மாற்றத்திற்கு சாத்தியமே இல்லை என்று காரல் மார்க்ஸ் சொல்கின்றார். காலம் காலமாக பெண்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். கேரளாவிலே செலினா ஜான் என்கின்ற ஒரு பெண் இராணுவத்திலே தாதியாக நர்ஸாக பணிபுரிந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அவருக்கு திருமணம் கைகூடுகின்றது. திருமணத்தின் பின்னர் அவருக்கு ஒரு கடிதம் கிடைக்கப்பெறுகின்றது இராணுவத்திடமிருந்து. திருமணத்தின் பின்னர் நீங்கள் தாதியாக இராணுவத்தில் பணியாற்ற முடியாது என்று ஒரு கடிதம் கிடைக்கப்பெற்றதும் அதிர்ந்து போகின்றார் செலினா. நீதிமன்றங்களை நாடுகின்றார், வழக்குகளை தொடுக்கின்றார். அதன் பின் முப்பத்தி ஆறு வருடம் கழிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவருக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கப்பெறுகின்றது. பெண்கள் செய்யும் தொழிலுக்கும் அவர்களின் திருமணத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று நல்ல ஒரு தீர்ப்பு செலினாவுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அறுபது லட்சம் பண பரிசில்களும் கிடைத்ததாம். அந்த பண பரிசில்களை விட அந்த தீர்ப்பு தான் மிகப்பெரிய பரிசாக செலினாவுக்கு இருந்திருக்கின்றது. இவ்வாறான பெண்கள் தான் மற்ற பெண்களுக்கு உந்து சக்திகளாகவும் முன் உதாரணங்களாகவும் இருக்கின்றார்கள்.
ஒரு பெண்ணானவள் தான் விரும்பியதை செய்வதுதான் சுதந்திரம் என்றில்லை. அவள் எதை செய்ய விரும்பவில்லையோ அதை செய்யாமல் இருப்பதற்கான அதிகாரம் அவளிடம் இருக்குமேயானால் அவள்தான் உண்மையிலே சுதந்திரம் பெற்ற பெண்ணாகின்றாள் என்று பேச்சாளர் பர்வீன் சுல்தானா சொல்கின்றார்கள். சுதந்திரம் பெற்ற பெண்தான் வாழ்விலே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாள். இந்த சுதந்திரம் என்பது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் அடைக்கப்பட்டதுதான். சில பெண்கள் நாங்கள் சுதந்திரம் பெற்றிருக்கின்றோம் என்பதற்காக எல்லை மீறி நடக்கின்றார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த கட்டுப்பாட்டை மீறி நடப்பது சுதந்திரம் அல்ல. அந்த மோசஸ் சொல்லுகின்றார், that is no freedom without law. சுதந்திரம் என்பது கட்டுப்பாட்டுக்குள் அமைக்கப்பட்டதுதான் என்பதனை ஒவ்வொரு பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணுக்கு தேவையானது சுயமரியாதையாகும். அந்த சுயமரியாதை கிடைக்கும் பொழுது அந்த பெண்ணானவள் மகிழ்வாக காணப்படுவாள். ஒரு பெண்ணின் ஆளுமையை குறைக்க வேண்டுமென்றால் அந்த பெண்ணின் நடத்தைகளை பல கேவலமாக கதைக்கும் சமூகத்தினர் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் படித்த நான் நான் அழகானவள், எனக்கு நிறைய அறிவு இருக்கின்றது, நிர்வாக திறமை இருக்கின்றது, நான் என் வாழ்க்கையை சரியான பாதையில் தான் கொண்டு போய் கொண்டிருக்கின்றேன் என்று நம்பும் பெண்கள் மற்றவர்களின் விமர்சனங்களை காதில் கேட்காமல் தங்கள் பாதையினை, வாழ்க்கை பாதையினை சரியான முறையில் திடமாக கொண்டு செல்ல வேண்டும். ஒரு புராண கதை ஒன்று, துர்கம்மா அசுர் என்கின்ற ஒரு அசுரன் ஆதி பராசக்தியை அழிப்பதற்காக காளியை வரம் வேண்டி தவம் செய்கின்றான். காளி வருகின்றாள். உனக்கு என்ன வரம் வேணும் என்று கேட்கின்றான். துர்கா மாசுர் சொல்கின்றான், நான் ஆதி பராசக்தியை அழிக்க வேண்டும், எனக்கு வரங்களை தா என்று கேட்கின்றான். காளி சொல்கின்றாள், ஆதி பராசக்தியை அழிக்கவே முடியாது என்று சொல்லி புறப்படுகின்றாள். துர்கா மாசுர் சொல்கின்றான், நான் கைகளை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன், எனக்கு வரங்களை தா என்று பிடிவாதமாக நிற்கின்றாள். காளி ஒன்றுமே செய்ய முடியாத இடத்து, சரி, ஆதி பராசக்தியை நீ அழிக்க முடியாது, ஆனால் அவள் கண்களை பார்த்து நீ கெட்ட வார்த்தைகளால் அவளை திட்டு, அதன் பின் அவளை அழிக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவள் புறப்பட்டு போகின்றாள். துர்கா மாசுர் போர்க்களம் செல்கின்றாள். ஆதிபராசக்தி வருகின்றாள். மிகவும் பேரழகி. அவள் அசுரனை வெட்டுவதற்காக வாளை ஓங்கும் பொழுது அசுரன் அவளுடைய கண்களை பார்த்து மிகுந்த கெட்ட வார்த்தைகளால் திட்டுகின்றாள். ஆதி பராசக்தி நிலை குலைந்து போகின்றாள். என்னடா, இவனை நான் அழிப்பதற்காக வந்தால் இவன் என்னை இப்படி திட்டுகின்றான் என்று தாங்க முடியாமல் மிக ப பெரிய உருவமாக இருந்தவள் கூனி குறுகி குறுகி ஒரு சிறிய உருவமாக மாறுகின்றாளா. அந்த நேரம் பார்த்து துர்கா மாசூர் வாளை எடுத்து அவளை வெட்ட வருகின்றான். அந்த நேரம் சிவன் முன்னே தோன்றுகின்றார். உடனே அவர், ஆதிபராசக்தி நீதான் இந்த உலகத்தை ஆள்கின்ற மிக பெரிய சக்தி, எழுந்து கொள், அவனை அழித்து விடு என்று அவன் சிவன் சொல்லும் பொழுது ஆதி பராசக்தி எழுந்து துக்கமாசுரை அழித்தாராம். இதுதான் அந்த புராண கதை. உலகத்தையே ஆளுகின்ற ஒரு சக்தியான ஆதி பராசக்தியே ஒருவனின் கெட்ட வார்த்தைகளை கேட்க முடியாமல் கூனி குறுகி போகின்றாள் என்றால் சாதாரண பெண்கள் எம்மாத்திரம் என்றாலும் இதெல்லாம் தாண்டி பெண்கள் தைரியத்துடன் வாழ வேண்டும். இதனை உதறி தள்ளிவிட்டு செல்ல வேண்டும். சிவன் போன்ற ஆண்கள் இந்த காலத்தில் வாழ்கின்றார்கள். ஒவ்வொரு பெண்களின் ஆளுமைகளையும் சக்திகளையும் வெளிக்கொண்டு வருவதற்காக தந்தையாகட்டும், சகோதரனாகட்டும், காதலனாகட்டும், கணவனாகட்டும், பல ஆண்கள் ஒவ்வொரு பெண்களின் ஆளுமைகளையும் சக்திகளையும் வெளியே கொண்டு வந்து கொண்டுதான் இந்த காலத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே போற்றிக் கொள்ள வேண்டும். குடும்ப பெண்கள் தங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கவனிப்பதற்காக தங்களை கவனிக்காமல் இயந்திர மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொழிலுக்கு செல்கின்றார்கள், வீட்டு வேலைகளை பார்க்கின்றார்கள். நான் இல்லை என்றால் என்னுடைய குடும்பமே ஓடாது என்ற நினைப்பில் தங்கள் சந்தோஷங்களை அழித்துவிட்டு குடும்பத்தை கவனிக்கின்றார்கள். உடல் நலத்தையும் கவனிப்பதில்லை. ஒரு ஒரு கட்டுரை ஒன்று வாசித்தேன். ஒரு ஒரு பெண் எழுதியிருந்தார், என்னுடைய நண்பி இப்படித்தான் குடும்பத்துக்காகவே சந்தோஷங்களை இழந்து தன் உடல்நலத்தையும் கவனிக்காமல் இறந்து போய்விட்டால். நான் அவருடைய கணவரிடம் தொடர்பு கொண்டு கொஞ்ச காலத்துக்கு பின் உரையாடினேன். அவரிடம் கேட்டேன், எப்படி குடும்பம் செல்கின்றது, மனைவியும் இல்லை, பெரிய பாடாகத்தான் இருக்கும் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இல்லை இல்லை, என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் நான் பாடசாலை செல்ல வாகன வசதி செய்திருக்கின்றேன். வீட்டில் சமையலுக்கு ஒரு பெண் வருகின்றாள், வீட்டை துப்புரவாக்குவதற்கு ஒரு பெண் வருகின்றாள், நான் வேலைக்கு போய் கொண்டிருக்கின்றேன், இப்போ நான் டென்னிஸ் விளையாட வந்திருக்கிறேன் என்று சர்வ சாதாரணமாக சொன்னாரா. அப்புறம் அந்த பெண் நினைத்தாள் நினைத்தாளா, நாங்கள் இல்லை என்று சொன்னால் குடும்ப மற்றவர்கள் துவண்டு போக மாட்டார்கள், அவர்கள் தங்கள் வாழ்க்கை பாதையை பார்த்து கொண்டே செல்வார்கள். ஆகவே பெண்கள் குடும்பங்களையும் கவனிக்க வேண்டும், தங்களையும் கவனிக்க வேண்டும், தங்கள் உடல் நலத்தையும் கவனிக்க வேண்டும். நாங்களும் சின்ன சின்ன சந்தோஷங்களை இருக்கும் பொழுதே அனுபவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். என்னதான் பெண்கள் பலவற்றிலும் முன்னேறி கொண்டு சென்றாலும் பெண்களை அழிப்பதற்கான நாசகார வேலைகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறு பெண் பிள்ளையிலிருந்து வயோதிப பெண் வரை பாதுகாப்பற்ற நிலை காணப்படுகின்றது. பாலியல் தொல்லைகள் அதிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குடும்ப உறவுகள் சிதைவடைந்து போயிருக்கின்றன. கணவன்மாரால் மனைவிமார் துன்புறுத்தப்படுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள் என்று நிறைய செய்திகள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். வரதட்சணை கொடுமைகளும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. வெளிநாட்டு மாப்பிள்ளைகளே நிறைய வரதட்சணை வாங்குகின்றார்களாம் என்று கேள்விப்பட்டேன். நிறைய பெண்கள் வரதட்சணை கொடுக்க முடியாமையினால் திருமணம் நின்று போய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் அது அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது.
கவிஞர் பழனி பாரதியின் ஒரு கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறு வரி. வரதட்சணை கொடுக்க முடியாமையினால் திருமணம் நின்று போன முதிர் கன்னி தனக்கு மாதவிடாய் நின்ற பொழுது அதை முதல் முதலில் அவள் யாரிடம் சொல்லியிருப்பாள். இதுதான் கவிதை வரி. இதை வாசித்த பொழுது எனது உடல் சற்று நடுங்கியது. மிகவும் கவலையாக இருந்தது. நிறைய பெண்கள் இப்படித்தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்கள் மாற வேண்டும். ஆண் சமுதாயம் பெண்களை புரிந்து மதித்து நடக்க வேண்டும். பெண்களை நேசிப்போம், பெண்மையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.